ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
இப்போ கரிமலையில் ஏறிட்டு இருக்கோம். என்னால் எடுக்கிறதுக்கு மழை வந்து இங்கே விடல. சொல்லப்போனால் ரெயின் அதிகமாக இருந்துச்சு. சாமிங்கெல்லாம் போயிட்டுருக்காங்க, நாங்களும் போயிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் வந்து முக்குழெல்லாம் தாண்டி கரிமலைக்கு மூணு கிலோ மூணு கிலோமீட்ரு முன்னாடி இருக்கோம். என்ன பகவான்? அதான் கரிமலை நோக்கி போயிட்டுருக்கோம். செம்மையாக இருக்கு சார், வாங்க.
நைட்லாம் தூங்கவே இல்லை, எங்கேயுமே கிடையாது. இன்னும் தரல சாமி.
இங்கே தான் ஆல்ட்டு பகவான்.
ஏழரை மணிக்கு மேலே தான்.
ஸ்கேன்லாம் போயிட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம்
நைட்டு இந்த இடத்துல தான் தூங்கணும்.
சாமியே சரணம் ஐயப்பா. இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கேன் கரிமலைக்கு ஏறத்துக்காக.
ஐயா வீட்டில் உட்காந்து.
இந்த விரி
எங்க புல்லட் சாமி ஃபுல் ஃபார்ம்ல இருக்காப்புல.
ஆமா, நம்ம புல்லட் தாங்க ஃபார்ம்ல உட்காந்து ஃபுல் ஃபார்ம்ல இருக்கிறான் பாருங்க.
இந்த விரியில் தான் தூங்கணும். இங்கே டாய்லெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா வாங்குறாங்க.
புல்லட் சாமி தாங்க
ஓரளவுக்கு சூப்பராக தான் இருக்குது, க்ளீனாக தான் இருக்குது. சாமிங்கெல்லாம் ரெடி ஆகிட்டோம். ஆனால் இன்னும் ஓப்பன் ஆகலை. செவன் தேர்ட்டிக்கு தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஆமாம், செவன் தேர்ட்டி தான் பகவான்.
செவன் தேர்ட்டி மேலே தான் சொல்லியிருக்கான்.
அதனால் அவங்க வந்து போலீஸ் வந்து ஓப்பன் பண்ணாங்கன்னா அடுத்து கிளம்ப வேண்டியதுதான். ஆ, சாயா ரெடி, கட்டன் சாயா ரெடி. வர வரேன் சாமி.
இந்தாங்க சாமி.
ஆ, சுட சுட கட்டன் சாயா.
இதுதான் சாமி கரிமலை
குருவின் குருவே சுவாமியே ஐயப்போ தேகபலம்தா தேகபலம்தா பாதபலம்தான் ஏற்றிவிடப்பா ஏற்றிவிடப்பா தூக்கிவிடப்பா சுவாமி மாறே சுவாமி
இருந்தாலும் நாங்கள் ஐயனை ரொம்ப கஷ்டமாகுது.
கொஞ்சம் கஷ்டமாக இல்லை
மாறே Ayyappa மாறே பகவான் சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் தேவனே தேவனே தேவியே தேவியே சுவாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா என் குருநாதா குருவின் குருவே பந்தள ராஜா பாவ விநாசா சாந்தஸ்வரூபா மோகன ரூபா சுவாமியே ஐயப்போ சுவாமி மாறே சுவாமி மாறே ஐயப்ப மாறே பகவான் மாறே பகவான் மாறே பகவதி மாறே நெய் தேங்காயும் நெய் தேங்காயும் சுவாமிக்கே முத்திர தேங்காய் முத்திர தேங்காய் சுவாமிக்கே சுவாமிக்கே அவளும் மலரும் அவளும் மலரும் சுவாமிக்கே.
எங்கள் குருசாமிக்கு. எங்கள் குருசாமி மூஞ்சிக்காக தான் நான் நடக்கிறோம். சாமிங்கெல்லாம் அப்படியே படுத்துட்டு இருக்காங்க சாமி. மழை நல்லா பெஞ்சிட்ருக்கு. சாமிங்க ஆல்ட்டு படுத்துட்டு இருக்காங்க. ஒரு சின்ன ரெஸ்ட் எடுக்கிறோம் சாமி. எல்லாம் வாழைப்பழம் சாப்பிட்றோம்.
சுவாமி அப்பா சரணமப்பா.
கரிமலையோட உச்சி சாமி கடைசி கட்டு பாருங்க. அவ்வளோதான், கரிமலை உச்சிக்கு வந்துட்டோம் நாங்கள். இதுதான் கரிமலை உச்சி.
வந்துட்டாரு, குருசாமி வராரு, வெற்றிகரமாக வந்துட்டாரு.
சாமி சரணம்.
கரிமலை உச்சி சாமி. கரிமலை வந்தால் நாங்களாம் ஒரு செல்ஃபி எடுப்போம். ஆ சாமி இப்படி வாங்க வாங்க. இது எங்கள் எப்பவுமே எங்களுடைய ஒரு இதுவாக வச்சுக்கிறோம்.
வா சாமி, வா சாமி.
வாங்க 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 வாங்க. சாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா.
ஓகே சாமி வாங்க. இது வந்து என்னோடய ஃபேவரட் எப்பவுமே. கை உச்சி கை உச்சி வந்தோம்னா சாமி.
கரிமலை உச்சி சாமி, கருப்பண்ண சாமி, கருப்பண்ண சாமி.
இந்த வேலில் பாருங்கள், அம்மனோட இது. இது கரிமலை உச்சி சாமி. நல்லா பாருங்கள், கரிமலை உச்சி சாமி. ஐயன் தமிழ் சேனல் சார்பாக கரிமலை உச்சியிலிருந்து உங்களுக்கு அன்னதானம். இந்த அன்னதானம்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சாமி. இவ்வளோ தூரம் ஏறதுக்கே நாங்கள் கஷ்டப்படுறோம். இந்த இடத்துல வந்து சாமிங்களுக்கு எடுத்துன்னு வந்து ஒரு நல்ல அன்னதானம் போடுறாங்க. அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் சார்பாக வந்து அன்னதானம் போடுறாங்க. இங்கே பாருங்கள், அன்னதானம் போடுறாங்க. எல்லா சாமிங்களுக்கும் அன்னதானம் போடுறாங்க. பாருங்க, சாமிங்கெல்லாம் ஒரு மாதம் இருந்து இங்கே சமைச்சி போடுவாங்க. இதை எடுத்துன்னு வர்றது ரொம்ப கஷ்டம். நம்ம சாமிங்க வந்து அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் சார்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ நேரம் வரையும் பண்ணுவாங்க சாமி சமையல்? சமையல் எவ்வளோ நேரம் வரையும் இருக்கும்? ஆ, மதியம் ரெண்டு மணி வரையும். ஆ, ரெண்டு மணி வரையும். எத்தனை மணி எத்தனை மணிலேருந்து?
காலையில் ஏழு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும்.
ஆ
திருப்பி விளக்கு பூசைக்கு மேலே காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ரெண்டு மணி வரைக்கும்.
ஓகே. காலையில் காலையில் ஏழு மணிலேருந்து ரெண்டு மணி வரையும் இப்போது. Okay okay. நாற்பத்தொன்றுக்கு மேலேனா எப்போ அது? ஆ, விளக்கு பூஜைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிலேருந்து க ஓ விளக்கு பூஜைக்கு வந்து காலைல ஆறு மணிலேருந்து சாயங் மதியம் ரெண்டு மணி வரையும் ஃபுல் அன்னதானம்.
சாப்பிடாதவங்க இருந்தாங்கன்னா வந்து சாப்பிட்டு.
நம்ம குருசாமிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிடலாம். சாமி சரணம்.
அவர் தாங்க
ஆ, இதெல்லாம் நம்ம குருசாமி
எங்களுக்கு எல்லாத்துக்கும் குருசாமி அவர் தான்.
சாமி குருமூர்த்தி,
சேலத்துக்காரர் ஆட்சி
சேலத்தை சேர்ந்த நமது குருமூர்த்தி சாமி வந்து இந்த குழுவை வந்து வச்சுருக்காரு, அகில பாரத சேவா ஐயப்ப சங்கம்ட்டு.
ஆட்சி
அதனால் இவங்க எல்லாம் வந்து ரொம்ப இந்த ஐயப்பனுக்காக இவங்க வந்து சேவை செஞ்சிட்ருக்காங்க. எங்களுக்கு வந்து இங்கே நடந்து வரதே கஷ்டமாக இருக்குது. இவங்கெல்லாம் இங்கே இருந்து வீட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க ஐயப்பனுக்காக செஞ்சிட்ருக்காங்க. மிகப்பெரிய புண்ணியம். இவங்க அடுத்து அடுத்து போய் ஐயப்பன் நல்லபடியாக வச்சிட்ருக்காரு. இனிமேலும் நல்லா வச்சுப்பார் சாமியே சரணம்.
பம்பையிலேருந்து இதை தலையிலே எடுத்துகிட்டு வருவாங்களாம். இதை நாங்கள் ஏறுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, இவங்க பம்பையிலேருந்து தலையில் எடுத்துகிட்டு வந்து செய்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது சாமி. இந்த பாருங்கள், இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து பம்பையிலேருந்து ஒவ்வொன்றா இருபத்தஞ்சி கிலோ இருபத்தஞ்சி கிலோ அரிசி பம்பாலேருந்து செய்வாங்க. இதை பாருங்கள், இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம சாமி இது பண்ணிகிட்டு இருக்காரு பாருங்கள். இது இப்படி தான் எரிய வைக்கிறாங்க. மழையில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் நேற்றுலாம். ஐயப்பன் எங்களை கூப்பிட்டு வந்து நல்லபடியாக ஒரு அன்னதானத்தை கொடுத்தாரு. சாமி சரணம். நம்ம சாமிங்கெல்லாம் பசியில் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் சேலமா சாமி? சேலத்துலேருந்து வந்திருக்காங்க சாமி எல்லாரும். சாமி சரணம். என்ன சாமி? ஆ, சமையல் மாஸ்டர் ரெண்டு பேர் புதுக்கோட்டை. சாமி சமையல் மாஸ்டர் பேர் சொல்லுங்கள். செல்வம் சாமி காரைக்குடி. பார்த்துங்க, இங்கே பாருங்கள், செல்வம் சாமி காரைக்குடி. இன்னொரு சமையல் யார்? யார்? ஆ ஓகே ஓகே. உங்கள் பேர் சாமி? ஆ கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. செல்வராஜ் சாமி. நீங்கள் சாமி? மாரிமுத்து சாமி. அங்கே ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்காரு சாமி. நான் வரேன், நான் வரேன். ஐயோ, நீங்கள் எவ்வளோ பெரிய வேலை செய்கிறீங்க. மாரிமுத்து சாமி. சரிண்ணா, இவங்களாம் இவங்களாம் வந்து பம்பையிலேருந்தே இது பண்ணி தூக்கிட்டு வர தூக்கிட்டு வராங்க.
என் குருநாதா, என் குல தெய்வா, ஏகாந்தவாசா, குருவின் குருவே, குருவின் குருவே, அம்பாபாலா, பரமதயாலா, ராஜகுமாரா, ராஜகுமாரா, மணிகண்ட ஐயப்பா,
ம் வாங்கிட்டு வரலையா?
ஐயப்பா ஐயப்போ
சுவாமியே, சுவாமியே,
ஆ
ஐயப்போ
ஐயப்போ,
தபியும்
சுவாமியே
ஐயப்போ,
குமரேசன் எங்கள் அண்ணன்.
சுவாமியே ஐயப்ப மாறு சுவாமி மாறு சுவாமி மாறு பகவதியே பகவதியே பகவானே பகவானே தேவியே தேவியே தேவனே தேவனே.
சுவாமி மாறு, ஐயப்ப மாறு, ஐயப்ப மாறு, பகவானே, பகவானே, பகவதியே, பகவதியே, தேவனே, தேவனே, தேவியே, தேவியே, ஈஸ்வரனே.
பம்பா கிட்ட வந்துட்டோம் சாமி. எங்களோட பயணம் பம்பாவில் முடிகிறது.
மீண்டும் தொடர்கிறது பம்பா.
மீண்டும் பம்பாவிலிருந்து தொடரும். கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னா, ஐயப்பனோட அருள் எங்களுக்கு வந்து காலையிலேருந்து மழை இல்லை.
ஆமாம்,
மழை இருந்துச்சுன்னா மழை இருந்துச்சிங்கன்னா எங்களால் வந்திருக்க முடியாது.
கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
மழை இல்லாதனால நாங்கள் வந்து கரெக்டாக ஏழு மணிக்கு கிளம்புனோம். இங்கே வந்து மணி என்ன சாமி இப்போ?
மணி பன்னெண்டா ஒரே நிமிஷம், ஒன்று பத்து.
ஒன்று பத்து சாமி. பம்பாவுக்கு வந்துட்டோம். இப்போ பம்பா குளிச்சுட்டு சன்னிதானத்துக்கு கிளம்புவோம். சுவாமியே சரணம் ஐயப்பா.